மதிப்பு முடியாத, விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம்.
கரூர் தவெக பரப்புரையில் கலந்து கொண்ட தொண்டர்களில் தற்போது முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு ரூபாய் பத்து லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் நிதியுதவி வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. மேலும் கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணை ஆணையத்தை அமைத்துள்ளது. இதுகுறித்து தமிழக சட்ட ஒழுங்கு பொறுப்பு டிஜிபி வெங்கடராமன் சென்னை மயிலாப்பூரில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். உடனடியாக சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி டேவிட்சன் தலைமையில் மூன்று ஐஜிக்கள், பத்து எஸ்பிக்கள் உட்பட்ட இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். கட்சி தொண்டர்கள் முறையாக கூட்டத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நாம் முன்னரே அவர்களுக்கு நிபந்தனை விதிக்கிறோம். ஆனால் இருபத்தி ஏழாயிரம் பேர் கூட்டத்திற்கு எதிர்பார்த்து காவல்துறையினரை நியமிக்க வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. இந்த துயரமான சம்பவம் எதனால் நடந்தது என்பது குறித்து அதற்கான விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதால் அது பற்றி தற்போது பேச முடியாது என தெரிவித்தார். சம்பவம் தொடர்பாக தவெக சார்பில் உயர்நீதிமன்ற நீதிபதியை சந்தித்து முறையிட்டனர். திட்டமிட்ட சதி என்று நீதிபதியிடம் தவெக மனு அளித்துள்ளது. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நாளை மதியம் விசாரணைக்கு வர உள்ளது. தவெக தலைவர் விஜய் நிவாரணம் மற்றும் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் நமக்கு ஈடு செய்யவே முடியாத இழப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். யார் ஆறுதல் சொன்னாலும் நம் உறவுகளின் இழப்பை தாங்கவே இயலாதுதான். இருந்தும் உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உறவினை இழந்து தவிக்கும் நம் சொந்தங்களின் குடும்பம் ஒவ்வொன்றுக்கும் தலா இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் அளிக்க எண்ணுகிறேன். இழப்பிற்கு முன்னால் இது ஒரு பெரும் தொகை என்றுதான். இருந்தும் இந்த நேரத்தில் என்னுடைய உறவுகளாக உங்களுடன் மனம் பற்றி நிற்க வேண்டியது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவனாக என் கடமை. அனைத்து உதவிகளையும் நம் தமிழக வெற்றிக் கழகம் உறுதியாக செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆளும் கட்சியான திமுகவால் இந்த விபத்து நடந்ததா, அதாவது சரியான பாதுகாப்பு வழங்கவில்லை என்று ஒரு பக்கமும், மற்றொரு பக்கம் தவெக விஜய் அவர்கள் மக்களுக்கு சரியான பாதுகாப்பை வழங்கவில்லை, இவ்வளவு கூட்டம் வரும் என்று தெரிந்தும் நேரத்தை தாமதப்படுத்துவது சரியல்ல என்று இப்படி இரு தரப்பாக சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் எழுந்து வருகிறது.